தேவ ஊழியர்கள் ஜனங்களுக்கு கர்த்தருடைய நாமத்தில் தைரியத்தையும் நம்பிக்கையும் உறுதியையும் ஆறுதலையும் கொடுக்கணும். ஊழியக்காரங்க ஜனங்களை ஊக்குவிக்கணும், உற்சாகப்படுத்தணும், அவங்கள தைரியப்படுத்தணும். இதெல்லாம் ஒரு ஊழியக்காரர் செய்யணும். அதே நேரத்தில் வந்து நாம் ஜனங்களை ஊக்குவிக்கிற பொழுது, உற்சாகப்படுத்துகிற பொழுது, தைரியம் ஊட்டுகிற பொழுது அவைகள் வேத வார்த்தையின் அடிப்படையில் இருக்கணும். நம்முடைய விருப்பத்துக்கு தேவன் இதையெல்லாம் செய்வார் அதையெல்லாம் செய்வார்னு சொல்லி ஜனங்களுக்கு சொல்லி அவங்களுக்கிட்ட இருக்கிற பயத்தை நீக்கிறது தற்காலிகமாக இருக்கும். நம்முடைய விருப்பத்தின் அடிப்படையில் தேவன் உங்களுக்கு அப்படி செய்வார் இப்படி செய்வார்னு சொல்லி அவங்களுக்குள்ள இருக்கிற கலக்கத்தை நீக்கினா அது கொஞ்ச நேரம் தான் அது வேலை செய்யும். அப்போ நீங்கள் ஜனங்களுக்கு தைரியத்தை ஊட்டும் பொழுதும், நம்பிக்கை ஊட்டுகிற பொழுதும், ஆறுதல் ஊட்டுகிற பொழுதும் வேத வார்த்தைகளுடைய அடிப்படையில் இருக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலை வேளையில் நிறைய போதகர்கள் வந்து ஜனங்களுக்கு உற்சாகமாக எதையா பேசணும், அவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக பேசணும், அவங்கள தைரியப்படுத்தும் விதமாக பேசணும். அவங்க பலவிதமான பிரச்சனைகளை, கஷ்டங்களை, நெருக்கடிகளை, துன்பங்களில் இருக்கிறாங்க. அதனால் அவங்களுடைய மனசு சந்தோஷப்படுறது மாதிரி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வர்ற மாதிரி பேசணுங்கிற எண்ணத்தில் நிறைய போதகர்கள் பேசுகிறாங்க. பேசும் பொழுது அவங்க சொல்கிறது என்னன்னு சொன்னால், இப்போ உதாரணமாக ஜனங்களுக்கு கவலை இருக்குது, ஜனங்களுக்கு கலக்கம் இருக்குது, ஜனங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, கடன் ஜனங்களுக்கு துன்பம் இருக்குது, இல்லைன்னு சொன்னால் இதுவரையிலும் அவங்களுக்கு நல்லது நடக்கலை. இந்த மாதிரிப்பட்ட பின்னணி இருக்கும் பொழுது அதை அவங்க சொல்லி காட்டிட்டு, இன்று கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் நான் நீக்கி விடுகிறேன், உங்கள் கடன் பாரங்கள் எல்லாவற்றையும் நான் நீக்கி விடுகிறேன், இதுவரையிலும் நடக்காதெல்லாம் இன்றைக்கு நடக்கப் போகுது, இந்த விதமாக கர்த்தர் இப்பொழுது சொல்லுகிறார்னு இந்த போதகர்கள் சொல்லுகிறாங்க. உதாரணமாக அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறதுன்னா, இப்போது செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி வாக் வித் ஜீசஸ் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டினுடைய மிக பிரபலமான போதகர் mohanclazarus அவர்கள் வந்து பேசுகிறாங்க. ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள் ஜனங்களுக்கு வந்து நம்பிக்கையான வார்த்தைகளை கொடுக்குறாங்க. நல்ல விஷயம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு,
ஆண்டவர் எனக்கு என்ன சொல்றார் அப்படின்னு கேட்கிறீங்களா?
ஒரு வசனத்தை சுட்டி காட்டுறார். ஒன்று நாளாகமம் இருபத்தி ரெண்டாம் அத்தியாயத்தினுடைய பதிமூன்றாம் வசனத்தை அங்கே சுட்டி காட்டுறதை பார்க்குறோம்.
உங்களை பார்த்தா சொல்றாரு, என் மகனே மகளே, நீ பலம் கொண்டு தைரியமாயிரு, பயப்படாமலும் கலங்காமலும் இரு அப்படின்னு ஆண்டவர் சொல்றார்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா தாவீது தன்னுடைய மகனுக்கு நிறைய காரியங்களை சொல்லி எதிர்காலத்தில் நம்ம எப்படி நடக்க வேண்டும், வாழ வேண்டும் சொல்லி கொடுத்து நிறைய காரியங்களை போதிக்கிறார். பிற்காலத்தில் வந்து ஆலயத்தை எல்லாம் கட்டணும், நாட்டை ஆளணும், இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கார். சொல்லிக்கிட்டு நீ பலம் கொண்டு தைரியமாயிடு, பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்று சொல்கிறார். அப்போ இது வேதாகம நிகழ்வு. இந்த நிகழ்வில் தாவீது சாலோமனுக்கு சொன்ன வார்த்தை அது.
ஆனால் mohanclazarus அவர்கள் இந்த வசனத்தை தான் முன்வைத்து ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு என்ன சொல்லுகிறார்னா, நீங்கள் பயப்படாதீங்க, கலங்காதீங்க, தைரியமாக இருங்க. ஏன் பயப்படுறீங்க? நான் தான் உங்கள் கூட இருக்கிறேனே, நான் இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் கலங்குறீங்க? அது இதுன்னு நிறைய பிரச்சனைகள் வரும், ஆனால் நீங்கள் கலங்கக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லி உற்சாகம் ஊட்டுகிறார். இப்போ இதை நீங்கள் கேட்கும் பொழுது சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, குறை சொல்லுகிறான். குறை சொல்லுகிறதல்ல, வேத பிரமாணத்திற்கு உட்பட்டு வராத ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது அதை குறித்து சொல்லி ஒரு விழிப்புணர்வு ஊட்ட வேண்டியது ஒரு ஊழியக்காரனுடைய அவசியம். இல்லை என்றால் அதுவே கொள்கையாக மாறிவிடும், அதுவே கோட்பாடாக மாறிவிடும். இப்போ இவர் வந்து இந்த சோசியல் மீடியா வழியாக கேட்குறாங்க, டிவி வழியாக பார்ப்பாங்க, இல்லைன்னு சொன்னால் யூடியூப் வழியாக நிறைய பேர் ஃபோ ஸ்மார்ட் ஃபோன் வழியாக பல்வேறு ஊடகங்கள் வழியாக பார்ப்பாங்க. பார்க்குற ஜனங்கள் எல்லாரும் ஒரே செட்டுக்குள்ளே இல்லை. கர்த்தரை இன்னும் அறியாதவங்க இருப்பாங்க. ஏதாவது ஒரு நம்பிக்கை வார்த்தை கிடைக்கணும், ஒரு ஆறுதல் வார்த்தை கிடைக்கணும், ஆர்வத்தில் நிறைய பேர் வருவாங்க. இன்றைக்கு ஒரு பாசிட்டிவான வார்த்தை கேட்கணும் அப்படின்னு நிறைய பேர் வருவாங்க. இதில் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தவங்க எவ்வளோ பேர், இன்னும் கர்த்தரை அறியாதவங்க எவ்வளோ பேர், இன்னும் ரட்சிப்பின் அனுபவம் பெறாதவங்க எவ்வளோ பேர், இதெல்லாம் கணக்கிட்டு பார்த்தா விஷயம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இவர் பேசுகிற பொழுது நீங்கள் பயத்தோடு இருக்கிறீங்களா, பயப்பட வேண்டாம்னு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். அதை இவர் சொல்ல ஒரு தீர்க்க தரிசனம் மாதிரி இப்பொழுது உங்களுக்காக கர்த்தர் இப்படி சொல்கிறார் அப்படின்னு அதை அர்த்தப்படுத்தி பார்க்கும்பொழுது இந்த நேரத்தில் நான் பேசும்பொழுது யூடியூப் வழியாக நீங்கள் கேட்குற எல்லோரும், அது யாராக எவராக இருந்தாலும் சரி, கர்த்தர் சொல்ல உங்கள் பயத்தை நீக்கிறேன். இதை கேட்கும் பொழுது ஒரு நல்ல வார்த்தை மாதிரி தான் நமக்கு தெரியும். இப்படித்தான் நமக்கு இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் நிறைய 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 விஷயங்கள் வேத அடிப்படையற்றதாக, சத்திய சாராததாக, தேவனுக்கு உகந்தது அல்லாததாக மாறிவிட்டது. வேதத்தில் இப்போ யாருக்கு ஆண்டவர் வந்து பயப்படாதேன்னு சொல்லுவார்? இப்போ இவர் வந்து கர்த்தர் உங்களுக்கு இப்படி சொல்கிறார், நீங்கள் பயப்படாதிருங்க. அப்போ அந்த யூடியூப் வழியாக பார்க்குற எல்லாருமே, கர்த்தரை அறியாதவர்கள் கூட ஏதோ ஒரு ஆன்மீக வார்த்தையை கேட்போம் நம்பிக்கையோட அப்படிங்கிற மாதிரி வந்தவங்க கூட அதை கேட்பான். ஆனால் வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்கு தேவன் இந்த வார்த்தைகளை சொல்லுவார்? யாரை பார்த்து கலங்காதீர் என்று சொல்லுவார்? யாரிடத்துல தைரியமாக இரு என்று சொல்லுவார்? யாரிடத்துல பயப்படாதீர் என்று சொல்லுவார்? ஒரு விதி இருக்குது. இந்த விதியை நம்ம நினைக்கணும். இப்போ உதாரணமாக ஆதியாகமம் பதினைந்தாம் அத்தியாயத்தோட ஒன்றாம் வசனத்தை வாசித்து பார்க்கும்பொழுது ஆபிரகாம் தேவன் வந்து சொல்வார், நீ பயப்படாத, நான் உனக்கு பலத்த கேடகமாக இருக்கிறேன். அவ்விதமாக நம்பிக்கை கொடுக்கிறார். யாரு யாருக்கு கொடுக்கிறார்? ஆபிரகாமுக்கும் தேவனுக்கு இடையில ஒரு உடன்படிக்கை இருக்கு. ஆபிரகாம் தேவனுடைய திட்டத்துக்குள் தன்னை இணைத்து கொண்டான். ஆபிரகாம் தேவ உறவோடு வாழுகிறான். ஆபிரகாம் தேவனுடைய சித்தத்தை செய்கிறான். அப்படியாப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்வில ஒரு கலக்கத்துக்குரிய பயத்துக்குரிய ஒரு சூழல் வந்த உடனே தேவனே வந்து சொல்றார், நீ பயப்படாத. அப்போ ஒரு மனிதனிடத்தில் ஆண்டவர் வந்து நீ பயப்படாத கலங்காதேன்னு சொல்லணும்னா, அப்படியே நீங்கள் ஒரு இடத்துல நிற்கிற பொதுமக்கள் ஒரு கூட்டம் இருக்கிற அப்படியே அவர்களுக்கு வந்து சொல்லுவார்னு எதிர்பார்க்க முடியாது. யாரெல்லாம் அவரோடு ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறாங்களோ, யார் அவரிடத்தில் இணைந்திருக்கிறாங்களோ, யாருடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சு வந்து வந்திருக்கிறாங்களோ, யாருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்துருக்கிறாங்களோ, யாருடைய வழியில் நடக்க வந்து அவர்களுக்கு தான் சொல்லுவார்.
யோசுவாவுடைய புத்தகத்தை வாசித்து பாருங்கள். ஒன்றாம் மத்தேயத்தினுடைய ஐந்தாம் வசனம் வாசித்து, நான் உன்னை விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, பயப்படாத, கலங்காத, திகையாத அப்படின்னு நிறைய விஷயம் அந்த சாப்டரில் சொல்கிறார். யாருக்கு? தேவ திட்டத்துக்கு தன்னை அர்ப்பணித்த ஒரு மனிதன், தேவனோட உறவை ஏற்படுத்தி கொண்ட ஒரு மனிதன், தேவ வழியில் நடக்கின்ற ஒரு மனிதன், தேவனுக்காக வாழ வந்த ஒரு மனிதன், அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு தான் அவர் சொல்கிறார். இன்றைக்கி புதிய ஏற்பாட்டில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போஸ்தலர் நடபடிகள் பதினெட்டாம் மத்தேயத்தினுடைய ஒன்பது பத்து வசனங்களை வாசித்து பாருங்க. அப்போஸ்தலன் பவுல் ஒரு பெரிய நெருக்கடி ஏற்பட்டு பயப்படத்தக்க சூழல். அது அப்பொழுது பவுலிடத்தில் வந்து சொல்றார், பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன். நீங்கள் கவனிக்க வேண்டிய காரியம் என்னவென்றால், நிறைய விஷயங்கள் வந்து நல்லது போல தான் தோன்றும். ஆனால் விதி என்ற ஒன்று இருக்கிறது, தேவ பிரமாணம் என்ற ஒன்று இருக்கிறது, சத்தியம் என்ற ஒன்று இருக்கிறது. அப்போது தேவன் தம்மோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டவர்களுக்குத்தான் பயப்படாதே என்று சொல்லுகிறார். யார் யாருக்கெல்லாம் பயம் இருக்கோ, யார் யாருக்கெல்லாம் கலக்கம் இருக்கோ, யார் யாருக்கெல்லாம் கவலை இருக்கோ, அவங்க எல்லா இடத்துலையும் இல்லை, அவர்களுடைய கலக்கம் நீங்கும், அவருடைய பயம் நீங்கும். ஆனால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரிடத்துல வர வேண்டும், கர்த்தருடைய திட்டத்தை ஏற்க வேண்டும், கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்போ ரட்சிப்பின் அனுபவம் பெற வேண்டும், மறுபிறப்பை பெற வேண்டும், தேவனுடைய பிள்ளை ஆக வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் ஆண்டவர் வந்து நீ பயப்படாத, நீ தைரியமாயிரு, நான் உன் கூட இருக்கிறேன். மனிதர்கள் உன்னை பயப்படுத்தினாலும், சூழ்நிலை உன்னை பயப்படுத்தினாலும், பல்வேறு எதிர்மறை நிலைமைகள் பயப்பட, நீ பயப்படாதுன்னு சொல்லுவார். இப்போ மோகன் லாசரஸ் அவர்களுக்கு சொல்லுகிற பொழுது பொத்தாம் போதும் ஒட்டு மொத்தமாக சொல்கிறார்,
நான் உன் கூட இருக்கிறேன்ல, பிறகு எதுக்கு நீ பயப்படணும்? திடமானதாயிரு, கலங்காதேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க பயந்துட்டீங்கன்னா சாத்தான் உங்களை ஜெயித்துருவான். உங்க தைரியத்தை இழந்துட்டீங்கன்னா உங்களை மேற்கொண்டுருவான். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், தைரியத்தை விட்டுறாத, பயப்படாத, கலங்காதேன்னு ஆண்டவர் சொல்றார்.
நீங்கள் பயப்படாதீங்க. அந்த பயப்படாதீங்கன்னு சொல்கிறவங்கள கேட்குறவங்க யார்? அவர்கள் எல்லோரும் கர்த்தரோடு உறவை ஏற்படுத்தி கொண்டவர்களா? கர்த்தருடைய சித்தத்துக்கு உட்பட்டவர்களா? கர்த்தருடைய வழி நடக்கிறவர்களா? எல்லோரும் விதமாக இருக்க மாட்டார். அப்போ என்ன சொல்லணும்? இவர் என்ன சொல்றார்? கர்த்தர் உங்களுக்கு இப்படி சொல்கிறாருங்கிறார். அப்படியே தீர்க்க தரிசனம். அப்போ நீ என்ன சொல்லணும்? நீங்கள் கர்த்தருடைய வழிகள் நடக்க வாங்க, கர்த்தருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படியுங்க, கர்த்தருடைய திட்டத்தோடு உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஆபிரகாமை போல, ஒரு யோசுவா, ஒரு பவுலை போல உங்கள் வாழ்க்கை ஆண்டவர் இணைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கிற பயம் நீங்கும், கலக்கம் நீங்கும், திகைப்பு நீங்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பார், உங்களை நடத்துவார், உங்களுக்கு தைரியம் தரும், நம்பி இதைத்தான் சொல்லணும். இந்த பின்னணியை சொல்லாதபடிக்கு பயப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறவல்ல கேட்குறவங்க என்ன நினச்சிடுவாங்க? ஆமாம் ஆமாம், கடவுளே என்கிட்ட சொல்லிட்டார், பயப்படாத சொல்லிட்டார், அவர் பார்த்துக்குவார். அப்படி இல்லை. தேவன் தம்முடைய திட்டத்துக்குள் வருகிற மக்களுக்குத்தான் பயப்படாதே, தைரியமாயிரு, கலங்காதே, திகையான்னு சொல்லுகிறார். அந்த சத்தியத்தை நீங்கள் மறந்து விடக்கூடாது. இன்றைக்கு இதே போல தான் பல போதல் வருகிறார். எல்லோருமே ஆண்டவர் இன்றைக்கி சொல்லுகிறார், நீங்கள் கலங்காதீங்க. ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுவார், இன்றைக்கு நான் உன்னை உயர்த்த போகிறேன். ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுவார், உன்னோடு உன் கஷ்டத்தை நீக்க போகிறேன். ஏன் சொல்லுகிறார்? பைபிளில் நீங்கள் அந்த நம்புவதற்கு இருக்கிறதா? இல்லையே. வேதம் முழுவதும் வாசித்து பாருங்கள், வேதம் முழுவதும் வாசித்து பாருங்கள்.
யார் யாருக்கு பயம் இருந்து யார் யாருக்கு கலக்கம் இருந்து அங்கெல்லாம் போய் நின்றுக்கிட்டு பயப்படாத சொல்லலை. யார் யாரோட அவருக்கு ஒரு தொடர்பு இருந்தது, யார் யார் அவருடைய உறவில் வந்தாங்க, யார் யாருடைய சித்தம் செய்ய வந்தாங்க அவர்களுக்கு. அப்போது எந்த போதகர்களும் முதலாவது ஜனங்களுக்கு சொல்ல வேண்டிய, நீங்கள் தேவ உறவுக்குள்ளே வரணும், தேவ ஐக்கியத்துக்குள்ளே வரணும், தேவ திட்டத்துக்குள்ளே வரணும், நீங்கள் மனம் திரும்பணும், ரட்சிக்கப்படணும், உங்கள் வாழ்க்கை மாற்றம் ஏற்படணும், இந்த அனுபவத்துக்குள்ளே வாங்க. இன்றைக்கே கர்த்தர் உங்களுடைய பயத்தை நீக்குவார், உங்கள் தைரியம் உங்களுக்கு தைரியம் கொடுப்பார். இதை சொல்லணும். அவ்விதமாக சொல்லாதபடிக்கு ஜனங்களை பிரியப்படுத்துவதற்காக, ஜனங்களுக்கு ஒரு போலியாக நம்பிக்கை கொடுக்கறதுக்காக இதெல்லாம் சொல்லும் பொழுது இதனால் ஜனங்கள் they will not benefited. ஏன்னா இது ஒரு வந்து ஒரு மனிதனுடைய மனதிலிருந்து புறப்படுகிறது. வேத அடிப்படை சார்ந்த நம்பிக்கை கொடுக்கணும், சத்திய சார்ந்த நம்பிக்கை கொடுக்கணும். இல்லைன்னா இவைகளெல்லாம் மாயானவைகளாக இருக்கும். தற்காலிக ஆறுதல், தற்காலிக நம்பிக்கை, தற்காலிக தைரியம் இவைகளல்ல. கர்த்தருக்குள் வாருங்கள், அப்பொழுது கர்த்தர் உங்களுடைய பயத்தை நீக்குவார், உங்களுக்கு தைரியம் கொடுப்பார், நம்பிக்கை கொடுப்பார். இதுதான் அந்த ஒரு தெய்வ மனிதன் சொல்ல வேண்டிய வார்த்தை.